The legend new Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி அக்டோபர் இருபத்தாறு வரை.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். ஓய்வு பெற்ற இந்திய ஆட்சிப்பணி அதிகாரி மரியாதைக்குரிய திரு பாலச்சந்திரன் ஐஏஎஸ் அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம் கலைச்செல்வி. வணக்கம்.
நலமா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேங்க.
சார், Karur சம்பவத்துல பாதிக்கப்பட்டவங்க உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்திருந்தாங்க. சிபிஐ விசாரணை வேண்டும் என்று இப்ப அதற்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இப்ப சீனே மாறி இருக்கு அப்படிங்கிற மாதிரி இப்போ சென்னை உயர்நீதிமன்றத்துல கேட்கப்பட்ட கேள்விகள், உச்ச நீதிமன்றத்துல கேட்கப்பட்ட கேள்விகள், இது தமிழக அரசுக்கு தோல்வின்னு எடுத்துக்கிறதா? யாருக்கு குட்டு?
இல்லை, இது தமிழக அரசுக்கு தோல்வின்னு சொல்லி பூரணமா கம்ப்ளீட்டா தமிழக அரசுடைய தோல்வி நான் நினைக்கல. ஆனா தமிழக அரசு வழக்கறிஞர்கள் வந்து தங்களுடைய வாதத்துல வந்து சில பாயிண்ட்டை ஸ்ட்ராங்கா வச்சிருந்திருக்கணும். அப்படி அவங்க வச்சிருந்திருக்கல அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அடிப்படையா வந்து பார்த்தா எதனால வந்து தமிழ்நாடு மெட்ராஸ் ஹைகோர்ட்டுடைய நீதிபதியுடைய வார்த்தைகளை வந்து அவங்க ஏத்துக்கலைன்னா அவருக்கு இதுல ஜூரிஸ்டிக்ஷன் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அடிப்படையா இது வந்து மதுரை பிரான்ச்சுடைய ஜூரிஸ்டிக்ஷன்ல உள்ள ஒரு இடம் Karur வந்து இவர் ஏன் விசாரிச்சார்? அதுல இன்னொன்று முக்கியமான வார்த்தை சொல்லியிருக்காங்க, சீஃப் ஜஸ்டிஸுடைய அனுமதி இல்லாமல் விசாரிச்சார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த வார்த்தை ரொம்ப முக்கியமானது நான் நினைக்கிறேன். ஏன்னா மதுரை பிரான்ச்சுக்கும் சரி மெட்ராஸ் மெயின் பிரான்ச்சுக்கும் சரி ஒரு சீஃப் ஜஸ்டிஸ் தான். அப்போ ஒருவேளை சீஃப் ஜஸ்டிஸுடைய அனுமதியை கேட்டு இவ்வளவு தூரத்துக்கு மக்கள் கொந்தளித்து போன ஒரு விஷயம் இவர் முன்னாடி ஒரு கேஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சீஃப் ஜஸ்டிஸ் அனுமதி கொடுத்திருந்தாருன்னா இந்த விஷயம் வந்து ஒருவேளை வந்து இந்த அளவுக்கு வந்து தீர்ப்பு வந்து இருந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நம்பர் ஒன். அதனால ஜூரிஸ்டிக்ஷனல் இது ஏரியா இல்லைன்னு சொன்ன அந்த பாயிண்ட் வந்து சுப்ரீம் கோர்ட்டுடைய பாயிண்ட் வந்து சரியான பாயிண்ட் தான் அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். இதுல சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டு பேர் வந்து போலியான ஃபைல் பண்ணாங்க, அதாவது ஃபைல் பண்றதுக்கு யார் ஃபைல் பண்ணுமோ அவங்க இல்லாம இன்னொருத்தர் வந்து ஃபைல் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அதை பத்தி சுப்ரீம் கோர்ட் வந்து விசாரிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப சில வினாக்கள் எழுது, அப்ப போலியான ஆட்கள் ஃபைல் பண்ண விஷயத்தை எதுக்கு நீங்க அப்ரூவ் பண்ணணும்னு சொல்லி. ஆனா அவங்க மட்டும் கேட்கல. இதுல இருந்து பிஜேபியில இருந்து ஒருத்தர் வந்து கேஸ் போட்டிருக்காரு. இதுல இன்னொன்னு என்னன்னா, இது வந்து ஒரு பிஐஎல் அப்படின்னு சொல்லுவோம், பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன். யார் போட்டிருந்தாலுமே சுப்ரீம் கோர்ட் அதை அலோவ் பண்ணுவாங்க. அப்ப ரெண்டு பேர் தவறான ஆட்கள் போட்டிருந்தாலும் ஒருத்தர் சரியான ஆள் தான் போட்டிருக்காங்க. அதனால இந்த சரியான ஆள் போட்டதையும் விசாரிக்க வேண்டிய, அதன் அடிப்படையில் தீர்ப்பு கொடுக்க வேண்டிய, தீர்ப்புங்கிறத விட உத்தரவு ஆர்டர் கொடுக்க வேண்டிய இது கடமை வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு உண்டு. அதை அவங்க நிறைவேற்றிருக்காங்க. அதை தவிர அந்த ரெண்டு பேர் தவறான ஆள்னு சொல்றதை பத்தி விசாரிப்போம், தேவையானால் சிபிஐக்கு அனுப்புவோம்னு சொல்லியிருக்காங்க. இதுல தேவையான வார்த்தை எனக்கு பிடிக்கல. அது விசாரிப்போம், அது உண்மை என்று நிரூபிக்கப்பட்டால் சிபிஐக்கு அனுப்புவோம்னு சொல்லியிருக்கணும். அதுல என்ன தேவையானால்ங்கிறது என்ன அப்படிங்கிறது எனக்கு விளங்கல. அதை தவிர ரெண்டு விஷயங்கள் இந்த உச்ச நீதிமன்றத்துடைய உத்தரவுல எனக்கு ரெண்டு விஷயங்கள் வந்து கொஞ்சம் நெருடலா இருக்கு. ஒண்ணு வந்து என்னன்னா, இவங்க ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதியுடைய இது மேற்பார்வையின் கீழ் சிபிஐ விசாரணை நடக்கும்னு சொல்றதெல்லாம் கரெக்டு. மாசத்துக்கு ஒருக்க அவருக்கு வந்து ப்ராக்ரஸ் சொல்லணுங்கிறதெல்லாம் கரெக்டு. அந்த ஓய்வு பெற்ற நீதிபதியுடைய குழுல ரெண்டு தமிழ்நாட்டை சேர்ந்த ரெண்டு ஐபிஎஸ் ஆஃபீஸர்கள் இருப்பாங்க அப்படிங்கிறதும் கரெக்டு. ஆனா அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க ரெண்டு பேரும் தமிழர்களா இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஐபிஎஸ்ஸே வந்து நீங்க வந்து நம்ப முடியாம போற மாதிரியான பேச்சு வந்து ரொம்ப துரதிருஷ்டவசமானது. இப்போ ஐபிஎஸ்ல வந்து ஒருத்தர் தம் தமிழராக இருக்கிற ஒருத்தர் தமிழக அரசு சொல்றபடியெல்லாம் கேட்பாரு, தமிழராக இல்லாத ஒருத்தர் தமிழக அரசு சொல்றதெல்லாம் கேட்க மாட்டாருன்னு எந்த முடிவுக்கு வந்தாங்க? நேர்மையான அதிகாரி எந்த இனத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் அவர் தன் நேர்மையில் குறியாக இருப்பார், அதுல சந்தேகமே இல்லை. இதற்கு எத்தனையோ உதாரணங்கள் இருக்கின்றன. சரியானபடி சொல்றதுன்னா, நேர்மை இல்லாதவராக ஒருவர் இருந்தால் அவர் வெளிமாநிலத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் நேர்மை இல்லாதவராக நடக்க முடியும். நேர்மை உள்ளவராக ஒரு அதிகாரி இருந்தால் அவர் தமிழராக இருந்தாலும் நேர்மையாக நடக்க முடியும். அதனால ஒரு ஆல் இண்டியா சர்வீஸ்ல வந்து இப்படி நம்ம பேதம் கற்பிச்ச ஆரம்பிச்சோம்னா இதுக்கு ஒரு எண்டே கிடையாது. இப்ப நான் ஒண்ணு கேட்கிறேன், சுப்ரீம் கோர்ட்ல வந்து ஒரு வழக்கு வருது, ஒரிசா சம்பந்தப்பட்ட ஒரு வழக்கு வருதுன்னு வச்சுக்கோங்க. ஒரிசால இருந்து ப்ரொமோட்டடான ஒருத்தர் வந்து சுப்ரீம் கோர்ட்டு நீதிபதியா இருக்காரு. அப்ப தலைமை நீதி சொல்லுவாரா இந்த வழக்கை நீ விசாரிக்க கூடாதுன்னு? நான் பல தடவை சொல்லியிருக்கேன், all India office all India service ஆஃபீஸர்ஸுக்கோ அல்லது நீதித்துறையை சேர்ந்தவர்களுக்கோ ஜாதி கிடையாது, இனம் கிடையாது, மொழி கிடையாது, மதம் கிடையாது. நேர்மை ஒன்று மட்டும்தான் அடிக்கோலாக இருக்க முடியும். அதனால இந்த ஆர்டர் வந்து ரொம்ப நெருடலான ஒரு ஆர்டர் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அவர்கள் தமிழர்களாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னது. இந்த அஸ்ரா கர்க் வந்து நேர்மையானவர் என்று எல்லோரும் அறியப்பட்டவர். அது மாதிரி நேர்மையானவர்களாக தமிழ் ஐபிஎஸ் ஆபீஸ் இருக்காங்க. எனக்கு பேரே தெரியும், அது சொல்ல வேண்டியது இல்லைங்க, அப்படி இருக்காங்க. அல்லது நேர்மை இல்லாதவர்கள் என்று கருதப்படுபவர்களாக தமிழ்ஸ் நான் தமிழ்ஸ் எல்லாத்துலயுமே இருக்காங்க. அப்ப இன்னைக்கு வந்து ரெண்டு பேரும் நீங்க அப்பாயிண்ட் பண்ணுங்கன்னு தமிழ்நாடு கவர்மெண்ட்ல கேட்டா அவங்க அஸ்ரா கர்கை மறுபடியும் அப்பாயிண்ட் பண்ண முடியும், which is good. அதுல வந்து எந்த விதமான குழப்பம் கிடையாது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்க, சிபிஐக்கு கேஸை வந்து மாத்திருக்காங்க. சிபிஐக்கு வந்து கேஸ் எப்ப மாற்ற முடியும், மாத்தணும்? ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய இன்வெஸ்டிகேட்டிங் மெஷினரி மேல நம்பிக்கை இல்லாத போது மாத்தணும். ஆனா இதுல வந்து உச்சநீதிமன்றம் வந்து ஒரு விசாரணையை ஆரம்பிக்காத போது இந்த உத்தரவு கொடுத்தது அப்படிங்கிறது வந்து மிக நெருடலாக இருக்கிறது அப்படின்னு சொல்றதை தவிர வேற ஒண்ணும் சொல்றதுக்கு இல்லை.
இப்ப கடந்த முறை விசாரணையின் போது உச்ச நீதிமன்றத்துல நடந்தப்ப அப்ப இந்த நீதிபதிகள் இரண்டு பேர் உச்ச நீதிமன்றம் உச்ச நீதிமன்றத்துல கடந்த முறை விசாரணை வந்தது இல்லையா, உச்ச நீதிமன்றத்துல உச்ச நீதிமன்றத்துல மகேஸ்வரி அஞ்சாரி அமர்வு இந்த விசாரணையின் போதே என்ன கேள்வி கேட்டாங்க அப்படின்னா, சென்னை உயர்நீதிமன்றத்துல வந்த மனு என்ன கோரிக்கை மனு அப்படின்னா, நீங்க அரசியல் கூட்டங்கள்ல நிலையான ஒரு வழிகாட்டு நெறிமுறைகளை நீங்க ஏற்படுத்தணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை மனு தான் வந்தது.
இந்த உச்ச நீதிமன்றமா உச்ச நீதிமன்றமா உயர் நீதிமன்றமா கடந்த முறை விசாரணை ஆ உயர் நீதிமன்றம் ம் ம்
அந்த மனு கோரிக்கை மனுல நீங்க எப்படி உத்தரவு பிறப்பிச்சீங்க?
ஆமா,
சிறப்பு விசாரணை குழு அப்படிங்கிறத அமைக்க எப்படி உத்தரவு போட்டீங்கன்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. கோரிக்கை மனு வந்ததுல நீங்க எப்படி உத்தரவு போட முடியும்னு. இப்ப அந்த அடிப்படையில நீங்க பார்க்கும்போது இங்க சிபிஐக்கு அவங்க அலோ பண்ணிருக்காங்கன்னா அது அப்ளிகபிள் ஆகுது இல்லையா?
அந்த உத்தரவு போட்டது யாரு? கவர்மெண்டா? உயர் நீதிமன்ற உயர் நீதிமன்ற நீதிபதி உத்தரவு போட்டாரு.
நீதிபதி.
அந்த உத்தரவை கேன்சல் பண்ற நீங்க கவர்மெண்ட் மேல எதுக்கு சந்தேகத்தை கிளப்புறீங்க? உச்ச நீதிமன்றம் வந்து கவர்மெண்ட் மேல ஏன் சந்தேகத்தை கிளப்புது? நீங்க நடக்கிற நீங்க நடத்துற விசாரணை சரியில்லைன்னு சொல்லி எப்படி முடிவுக்கு வர்றாங்க? உயர்நீதிமன்ற நீதிபதி வந்து சொன்னதை வந்து நீங்க வந்து வழிகாட்டு நெறிமுறைக்காக உங்ககிட்ட வந்த வழக்குல நீங்க எதுக்கு உத்தரவு போட்டீங்கன்னு கேட்டது சரிதான் நான் நினைக்கிறேன். There is no doubt about it. ஆனால் அது நீதிபதி சம்மந்தப்பட்டது. நீங்க சிபிஐக்கு மாத்துறதுக்கு உங்ககிட்ட என்ன முகாந்திரம் இருக்கு? அந்த வேனை வந்து இப்ப கைப்பற்றுறதுக்குன்னு சொல்லி மாநில காவல்துறையுடைய நாமக்கல் காவல் நிலையம் வந்து முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல வந்து அந்த இனிமே வந்து அந்த மாநில காவல்துறை எந்த நடவடிக்கையுமே எடுக்க முடியாது. சிபிஐக்கு வந்து விசாரணை இப்ப அவங்க கேஸை வந்து ஃபார்மலா சிபிஐக்கு ஹேண்ட் ஓவர் பண்றதோட அவங்க பொறுப்பு முடிஞ்சிருது. இன்னும் சொல்ல போனா ஒரு மாசம் கழிச்சு சிபிஐக்கு ஹேண்ட் ஓவர் பண்றாங்கன்னு வைங்க, அந்த ஒரு மாசத்துல அவங்க எந்த அளவுக்கு விசாரணை நடத்தியிருக்காங்களோ அந்த விசாரணை விவரங்கள் அத்தனையும் சிபிஐக்கு கொடுத்துட்டு அவங்க ஒதுங்கிக்கணும். சிபிஐ அதுக்கப்புறம் நடத்தணும். இப்போ ஒரு விசாரணையுமே ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் செகண்ட் ஸ்டெப் வரைக்கும் தான் போயிருக்கு. இப்போ அடுத்து எல்லாமே வந்து சிபிஐக்கு வந்து கொடுக்க போறாங்க. அடுத்து சிபிஐ என்ன நடத்துறாங்க என்ன கேட்கறாங்கிறத பொறுத்து தான் நம்ம வந்து பொறுத்து இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கணும். சிபிஐ வந்து அந்த கேரவனை கேட்க போறாங்களா? இப்ப இவ்வளவு டைம் கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த கேரவன்ல வந்து கேமரா இருக்குமா? அந்த ட்ரோன் பறந்தது வந்து நிச்சயமா யாராலும் அழிக்க முடியாது. ஏன்னா அதுக்கான ஆதாரங்கள் இருக்கு. அத்தனை ட்ரோன் ஏன் பறந்துச்சு? பதில் சொல்லுவாங்களா TVK? டிவிகேக்கு பதில் சொல்ல வேண்டிய பல கேள்விகள் இருக்கின்றன. அதுக்கு பயந்துகிட்டு தான் அவங்க வந்து சிபிஐ விசாரணை கேட்டாங்க. ஏன்னா தமிழ்நாடு காவல்துறை விசாரணையில வந்து எல்லா விசாரணை உண்மையும் வெளியில வந்துரும். உடனே அது வந்து அரசியல் ரீதியாக பெருத்த பின்னடைவு Vijay க்கு ஏற்படும். ஏன்னா தமிழ்நாடு காவல்துறை வந்து நேர்மையா விசாரிச்சாலே இவங்க தப்பு அத்தனையும் தான் கொண்டு வருவாங்க. தப்பு இருந்ததுன்னா அது வந்து ஆளுகிற அரசியல் கட்சிக்கு ஆதாயமாகவும் போயிடும். அந்த அச்சத்துல இவங்க வந்து சிபிஐ விசாரணை கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து இதுல ஏன் இவங்க பிஜேபி வந்து சிபிஐ விசாரணை கேட்டாங்க அப்படின்னு சொன்னா, எரியிற நெருப்புல குளிர் காயலாம், அதுக்காக கேட்டிருக்காங்க. அதுல என்ன சந்தேகம் இருக்கு? இது நான் கேட்கிறேன். இவர் வந்து எதிர்கட்சி தலைவர் வந்து என்ன சொல்றாரு? கொடி பறக்குது பாத்தீங்களா அப்படின்னு TVK கொடி தன்னுடைய பொதுக்கூட்டத்துல பறக்கிறத காமிக்கிறாரு. இப்போ நடந்த நிகழ்வுல நாற்பத்தோரு பேர் இறந்திருக்காங்க. அதுல இவர் வந்து Vijay தாமதா போனது தாமதமா போனது ஒரு முக்கியமான காரணம்னு சொல்லி தமிழ்நாடே பேசுது. டிஎம்கே மட்டும் பேசல, தமிழ்நாடே பேசுது. அப்ப இந்த நேரத்துல வந்து இந்த கூட்டணியை பத்தி பேசுறதா ரொம்ப முக்கியமான விஷயமா? எங்க ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, தாடி தீப்பிடிச்சு எரியும் போது பீடிக்கு நெருப்பு கேட்டான் நான். அது மாதிரி பண்ணிட்டு இருக்காரா எதிர்கட்சி தலைவர்? இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம எங்க இருக்கிறோம்? நம்முடைய அரசியல் எந்த அளவுக்கு திறந்து வாழ்ந்திருக்கு? இப்போ இவங்க டிவிகேயோ அல்லது இவங்க பிஜேபியோ வந்து சிபிஐ விசாரணைன்னு சொல்லி கேட்கும்போது இதுல எல்லாத்தையுமே நம்ம யோசிக்க வேண்டியிருக்கே.
இதே TVKயோ இதே சிபிஐயோ இவங்க பிஜேபியோ அல்லது ஏடிஎம்கேயோ ஒரு மாசம் கழிச்சு இவங்களுடைய விசாரணையில எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, இது வரைக்கும் வந்த விசாரணை எல்லாம் பாருங்க, என்ன பண்ணிருக்காங்கன்னு பாருங்க, வேணும்னே TVK பிடிச்சு மாட்டி வைக்கணுங்கிறதுக்காக இவங்க சாட்சியங்களை உருவாக்குறாங்க, இப்படி எல்லாம் ஆதாரத்தோட சொன்னா அந்நியாரம் சிபிஐக்கு விசாரணைக்குன்னு சொல்லி போச்சுன்னா அதுல உள்ள நியாயத்தை என்னால புரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு சிபிஐ விசாரணை சொல்லி இதுல இன்னொரு முக்கியமான பிரச்சனை இருக்கு.
கண்டிப்பா.
இந்த நாட்டுல ஃபெடரல் ஸ்ட்ரக்சர் இருக்கணுமா வேண்டாமா? ஃபெடரலிசத்துல வந்து என்ன சொல்ல, law and order is a responsibility of the state. எல்லா நேரத்திலையும் சிபிஐ வந்து ரொம்ப முழுக்க முழுக்க நேர்மையா நடந்ததுன்னு சொல்லி இது வரைக்கும் சொல்ல முடியுமா? சிபிஐ அதிகாரிகள் மேலேயும் வழக்கு நடந்திருக்கு, தமிழக காவல்துறை அதிகாரிகள் மேலேயும் வழக்கு நடந்திருக்கு, நேர்மையற்ற நடைமுறை இருந்ததுன்னு சொல்லி. அப்ப யாரை வந்து முழுசையா நம்ப முடியும்? அப்ப எதுக்காக வேண்டி அப்ப ஸ்டேட் கவர்மெண்ட்னாலே தப்பு அப்படின்னு சொல்லி வச்சுட்டா அப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து யார் வந்து தப்பு தப்பு இல்லைன்னு சொல்லி சொல்ல முடியும்? உண்மையான தீர்ப்பு என்பது இரண்டு இடங்களிலிருந்து வரும், நீதிமன்றங்களிலிருந்து வரும், மக்களிடமிருந்து வரும். அதனால விசாரணை வந்து காவல்துறை, தமிழக காவல்துறை தான் நடத்தியிருக்கணும். அவங்களுடைய விசாரணை சரியில்லைன்னா அதுக்கான ஆதாரம் இருந்ததுன்னா இவங்க கோர்ட்டுக்கு போயிருக்கணும். ஆமா ஆமா
இப்போ கூட நமக்கு எஸ்ஐடி போடுறதுக்கு முன்னாடி நமக்கு காவல்துறை தானே விசாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப கோர்ட் எஸ்ஐடி போட்டோம்னா அவங்க ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க எல்லாத்தையும்.
ஆமா ஆமா
எஸ்ஐடி எஸ்ஐடி
இல்ல எஸ்ஐடியை நிப்பாட்டி, ஆமா எஸ்ஐடியை ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க. ரைட்.
ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க. சோ இது வந்து ஒரு நிர்வாகத்துல வேற வழி இல்லை இல்ல சார்.
ஆமா,
இந்த மாதிரி ஆர்டர் வரும்போது சப்மிட் பண்றது, ஹேண்ட் ஓவர் பண்றது அப்படிங்கிறது வழக்கம் தானே. இன்னைக்கு நம்ம அதை ஒரு குற்றச்சாட்டா சொல்ல முடியுமா?
இல்ல நான் யா யாரை குற்றம் சாட்டுறேன்னா நீதிபதிகளுடைய தீர்ப்பு ஆர்டரை வந்து நான் குற்றம் சாட்டுறேன். இவங்க கொடுத்துதான் தீரணும். இவங்க கொடுக்கணும், கொடுக்க வேண்டியதை நான் குற்றம் சாட்டல, அல்ல சிபிஐ எடுக்கிறத நான் குற்றம் சாட்டல. ஆட்டுவிப்பார் ஆட்டுவித்தால் ஆடாதார் யாரோ. அதனால வந்து இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு, இது வந்து சிபிஐ டேக் ஓவர் பண்ணிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்ப சிபிஐ டேக் ஓவர் பண்ணி தான் தீரணும், ஸ்டேட் கவர்மெண்ட் போலீஸ் கொடுத்து தான் தீரணும். இவங்க ரெண்டு பேர் மேலேயும் நான் எந்த குறையும் சொல்லல. இந்த ஆர்டர் வந்து எனக்கு நெருடலா இருக்கு. இது வந்து இதுக்கு கூட்டு கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிராக இருக்கு. அதுக்கப்புறம் போதுமான சந்தர்ப்பங்கள் தமிழக காவல்துறைக்கு கொடுக்கப்படாமல் இருக்கு. தமிழக காவல்துறை தன் விசாரணையை முழுமையாக தொடங்காமல் இருக்கும்போதே அவர்கள் குற்றவாளிகள் என்று தீர்மானிக்கப்பட்டு விட்டார்கள். இது எல்லாமே தவறுன்னு சொல்றேன்.
ஆனா இந்த பழமொழி எல்லா இடத்துக்கும் பொருந்தும்ல சார்.
கண்டிப்பா பொருந்தும்.
ஆட்டுவித்தா ஆடாதவர் யாரோ அப்படிங்கிறது.
ஆமா, கண்டிப்பா பொருந்தும், நிச்சயமா பொருந்தும்.
ஏன்னா இங்க இங்க நம்ம அதை கொஞ்சம் பேசவும் வேண்டியது இருக்கு. ஏன்னா இங்க செந்தில்குமார் அவர்கள் நீதிபதி இங்க சென்னை உயர்நீதிமன்றத்துல சொல்லும் போது அது அதுவும் இப்ப ஒரு கொஸ்டினபிள் ஆயிருக்கு சுப்ரீம் கோர்ட்ல. எதிர்மனுதாரரா Vijay இல்லவே இல்லை, ஆனா அவரை பற்றி ஏகப்பட்ட விமர்சனங்கள் வந்தது. அப்ப எல்லா இடத்துலயும் எல்லா பழமொழியையும் நம்ம வச்சு பொருத்தி பார்க்க தான் வேண்டியது இருக்கு.
தாராளமா பொருத்தி பார்க்கலாம். ஆனா அவர் அந்த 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 ஜட்ஜி அன்னைக்கு பேசின அந்த பேச்சு வந்து தமிழகமே பேசின பேச்சுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அன்னைக்கு வந்து Vijay வந்து கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம இத்தனை பேர் செத்ததுக்கு அப்புறம் ஏன் ஓடினாரு?
ஏன் பத்து வேற யாரையுமே சந்திக்க வேண்டாம், பத்திரிகையாளர்களை ஏன் சந்திக்கல? திருச்சியிலையும் சந்திக்கல, சென்னையிலையும் சந்திக்கல. அப்ப இதனால் தமிழகமே கொந்தளிச்சு போயிருந்தது. நான் அந்த இடத்துல நீதிபதியா இருந்தால் என்னுடைய கொந்தளிப்பு தனி மனித கொந்தளிப்பு, இந்த சேர்ல உட்கார்ந்து இருக்கும் போது அதை நான் காமிக்க மாட்டேன்னு நான் நினைப்பேன். ஆனா நான் ஆமா நான் நினைப்பேன்.
அப்சல்யூட்லி.
ஆனா நீதிபதி அப்படி நினைக்கலங்கிறதுனால அவருடைய மனிதாபிமானத்தை குறை சொல்ல முடியாது. ஆனா அவர் உட்கார்ந்திருந்த சேர்ல இருந்துகிட்டு இதெல்லாம் சொல்லியிருக்க கூடாது அப்படின்னு சொல்லி இவங்க சொல்றாங்கன்னா, சுப்ரீம் கோர்ட் சொல்றாங்கன்னா அது கரெக்டு தான். சுப்ரீம் கோர்ட் சொல்றது சரிதான்.
நீங்க சொன்னீங்க தமிழக அந்த விசாரணை சரியில்லை அப்படின்னு யாரு சொன்னா நீங்க சிபிஐக்கு குடுக்கறதுக்கு அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இப்ப பாதிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்கல்ல சார், இன்னைக்கு அவங்க வந்து பிறழ் சாட்சியா மாறி இருக்கலாம், ஆனா கையெழுத்தெல்லாம் போட்டு கொடுத்துருக்குறாங்க. அவங்க அந்த ஃபார்ம்ல சொல்லி இருக்கிறதும் எங்களுக்கு இங்க மாநில அரசு, மாநில அதிகாரிகள், அரசு அதிகாரிகள் நடத்துற இந்த விசாரணை குழு நம்பிக்கை இல்ல, சிபிஐ வேணும்னு தானே கேட்டிருந்தாங்க. அப்ப இந்த அடிப்படையில அவங்க கன்சிடர் பண்ணி நீதிபதி கொடுத்திருக்க கூடாதா?
அவங்க எந்த பாதிக்கப்பட்டவங்க எந்த அடிப்படையில அப்படி சொன்னாங்க? அவங்க கிட்ட வந்து விசாரணை நடத்தும் போது தமிழக காவல்துறை வந்து Vijay மேல எல்லா குறையும் சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்களா? ஏதாவது காரணம் சொல்லணும்ல. ஆனா இப்போ வந்து என்ன காரணம் சொல்லப்படுது? ஒரு ஒரு பெண்மணி வந்து சொல்லியிருக்காங்க, ஒரு தகப்பனார் வந்து அங்க போயிருக்காரு, அவரை பத்தி சொல்லியிருக்காங்க, இவருக்கு குழந்தைக்கு வந்து ஆறு மாசமா ரெண்டு வருஷமா இருக்கும்போதே ஓடி போனவர், நான் கணவன் இல்லாம வாழ்றேன்னு சொல்லி அரசுகிட்ட இருந்து நான் ஆதரவு கரம் வேற நீட்டி ஆதரவு எனக்கு நீட்டியிருக்காங்க, ரெக்கார்டு இருக்கு. இன்னைக்கு வந்து இந்த இருபது லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா இதெல்லாம் பங்கு வேணுங்கிறதுக்காக வேண்டி இவர் இது மாதிரி அங்க போய் ஃபைல் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரி, நான் இன்னொரு கேள்வி கேட்கிறேன். இவருக்காக வேண்டி கோர்ட்ல வா வாதாடுறாங்களே அந்த வக்கீல்லாம் வந்து ஹை பிரைஸ் லாயர்ஸ். ஒரு கேள்வி என் மனசுல வரும்ல, அங்க போய் கேஸ் ஃபைல் பண்ற அளவுக்கு எனக்கு எங்க வசதி? அந்த தய தகப்பனாருக்கு எங்க வசதி இருந்துச்சு? அவருக்கு பின்னாடி இருக்கிறவங்க யாரு? இவங்க தமிழக அரசுடைய நீதி இவர் வந்து வழக்குரைஞர் வந்து என்ன சொல்றாரு? பின்னாடி இருந்து தூண்டி விட்டது TVK யும் பிஜேபியும் சொல்றாரு. அவங்களே அப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ சந்தேகங்கள் வந்து அவங்க மேலேயும் விழுதுல்ல. இப்ப நான் வந்து அவங்களை நிச்சயமா பிஜேபி தூண்டி விட்டது, நிச்சயமா TVK தூண்டி விட்டது நான் சொல்லல. ஆனால் அப்படியான சந்தர்ப்பம் இருந்ததென்றால் அவர்களுடைய அபிடவிட்டை வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து ஏத்துக்க முடியும்? நிச்சயமா ஏத்துக்க முடியாது.
இல்ல, அப்படி நம்ம ஒவ்வொன்றுத்துக்கும் பின்புலம் பார்த்துக்கிட்டே இருக்க முடியாது. அரசியல் ரீதியா அந்த நகர்வுகள் இருக்கதான் செய்யும். அப்படி பார்த்தோம்னா நீட்ல விஷயத்துல அனிதா தற்கொலை வழக்குல அவங்களும் போய் உச்சநீதிமன்றம் வரைக்கும் போராடினாங்க. அந்த குழந்தைக்கு பணம் இல்லாம தான் அதுவே படிப்பை விட்டுச்சு. அப்படி இருக்கிறப்ப எவ்வளவு தூரம் வாதாடுறதுக்கு வழக்கு பின்னணியில யாரு இருந்தா அப்படின்னு கேள்வி கேட்டா அது ஒரு நீளமான கதையாக போகும். இப்போ இந்த பா கேஸ்ல அடுத்த கட்டம் எப்படி நகரும் சார்? இப்போ நீங்க இன்னைக்கு இப்ப பாதிக்கப்பட்டவங்கிறதுல பிரச்சனை வந்திருக்கு. இந்த ஷர்மிளா தாய் சொல்றாங்க பன்னீர்செல்வம் தந்தை அவர் வந்து பிரிஞ்சு போயிட்டாருன்னு. அதே மாதிரி செல்வராஜ் அப்படிங்கிறவரும் இன்னைக்கு பிறழ் சாட்சியமா இருக்கிறாரு. அப்படி இருக்கிறப்ப இந்த ஆர்டரு இவங்களுக்கு அடுத்து இவங்களுடைய உண்மைத்தன்மையை விசாரிக்கும் போது மாறுதலுக்கு உட்படுமா?
இல்ல, மாறாது மாறாது. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் பொய்யானவங்களாவே வச்சுக்குவோம். ஆனா கேஸ் போட்டது இவங்க மட்டும் இல்லையே, பிஜேபியை சேர்ந்து ஒருத்தர் கேஸ் போட்டிருக்காரு.
இந்த கேஸுடைய அடிப்படை என்ன? இப்ப ஒரு பிஐஎல் கூட போட முடியும். பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் தான் யா நான் போடலாம், நீங்க போடலாம். நாற்பத்தோரு உயிர்கள் பலியாயிருக்கு, இதுல வந்து எங்களுக்கு வந்து அரசு மேல் நம்பிக்கை இல்லை, அதனால வந்து சிபிஐ விசாரணை வேணும், நீங்களும் போடலாம், நானும் போடலாம், யார் வேணாலும் போடலாம். ஜஸ்டிஸ் பகவதி இருந்தபோது ஒரு போஸ்ட் கார்டில் வந்த கம்ப்ளைண்ட்டை கூட பிஐஎல்னு எடுத்து அவர் வந்து அதுக்கு வழக்கு விசாரணைக்கு எடுத்திருக்கிறார். அதனால இவங்க ரெண்டு பேர் செஞ்சது தப்புன்னு நிரூபணம் ஆனாலும் அதன் காரணமாக இந்த ஆர்டர் வந்து மாற்றப்படாது.
அதே மாதிரி இந்த எஸ்ஐடி இதெல்லாம் கன்டினியூ ஆகுமா சார்? அதுக்கெல்லாம் என்ன
இல்லை, எஸ்ஐடி கண்டினியூ ஆகாது. ஏன்னா என்னைக்கு அந்த ஜட்மெண்ட் இன் சோ மெனி வேர்ட்ஸ்ன்னு சொல்லுவோம், அநேக சொற்களில் அவர்கள் என்ன கூறியிருக்கிறார்கள் என்றால், இந்த இதுக்கு வந்து ஜூரிஸ்டிக்ஷனே இல்லாத இடத்துல இவர் விசாரிச்சாரு அப்படின்னா அந்த விசாரணையை நீர்த்து போயிருது. It is declared null and void. அப்படி நல் அண்ட் வாய்ட் ஆயிட்டா அவருடைய ஆர்டரும் நல் அண்ட் வாய்ட் ஆயிருது அப்படின்னு தான் மீனிங், இன்டர்பிரேஷன் அப்படித்தான். அதனால அந்த எஸ்ஐடி வந்து இனிமேல் ஃபங்க்ஷன் பண்ண முடியாது. ஆனால் இதே ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து இதே அஸ்ரா கர்கை வந்து தங்களுடைய ரெண்டு ஐபிஎஸ் ஆஃபீஸில் ஒருத்தர் அனுப்பி வைக்கலாம் சட்டப்பூர்வமாக.
சரி, டிவிகேவை பொறுத்த வரைக்கும் அரசியல் ரீதியா பார்க்கும்போது இந்த விமர்சனங்கள் சொல்றாங்களே, போய் பாஜகவுல அவங்க மாட்டிக்குவாங்க, அந்த வளையத்துக்குள்ள சிக்கிக்குவாங்கன்னு, அது நடக்குமா? அல்லது இது வந்து இந்த தீர்ப்பு அப்படிங்கிறது தாவேக்கோட செல்வாக்க அதிகரிச்சு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுமா?
ரெண்டு விஷயம், மக்களை குழப்புவதன் மூலம் தங்களுடைய செல்வாக்கை அதிகரிப்பதற்கு TVK முயற்சி செய்யலாம். இந்த வழக்குல எந்த ஒரு இடத்துலயாவது சுப்ரீம் கோர்ட் வந்து Vijay யை வந்து டேக்கன் இன்டு கன்சிடர், Vijay அப்படிங்கிற ஃபேக்டரை எடுத்துக்கிட்டு Vijay எந்த தப்பும் பண்ணலன்னு சொல்லியிருக்காங்களா, அல்லது Vijay தப்பு பண்ணாருன்னு சொல்லியிருக்காங்களா? ரெண்டுமே சொல்லலை. அப்ப இன்னைக்கு வரைக்கும் Vijay வந்து he is an object of suspicion. நமக்கு கண் முன்னாடி தெரிஞ்சது என்ன? அந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறம் Vijay காணாம போயிட்டாரு. இதை நீங்களும் நானும் யாராவது இல்லைன்னு சொல்ல முடியுமா? அதுக்கப்புறம் பத்திரிகையாளர்கள் சந்திக்க மாட்டேன்ட்டாரு. இதை யாராவது இல்லைன்னு சொல்ல முடியுமா? அடுத்து வந்து ஒரு இது ஒன்று கொடுத்துருக்காரு, எனக்கு எப்படிப்பட்ட செக்யூரிட்டி அரேஞ்ச்மெண்ட் வேணும் அப்படின்னு. எங்க கிராமத்து பாஷையில் சொல்றதுன்னா, இவர் என்ன லார்டு லபக் தாசா இவ்வளவு கண்டிஷன் போடுறதுக்கு? Who is he இந்த மாதிரி கண்டிஷன் போடுறதுக்கு? இவருக்காக வேண்டி கிரீன் காரிடார் ஏற்பாடு பண்ணணுமா? அதுக்கப்புறம் இன்னொன்னு சொல்லியிருக்காரு, இவங்க பொதுமக்கள் யாரும் பக்கத்துல வரக்கூடாது. அதுக்கப்புறம் இன்னொன்னு சொல்லியிருக்காரு, பத்திரிகையாளர்கள் என் பக்கம் வரக்கூடாது. அரசியல் தெரிஞ்சவர் இவரு. இப்ப இத்தனை விஷயங்கள் இவர் மேல வந்து நமக்கு சந்தேகத்தை கிளப்பாதா? அப்ப இன்னைக்கு என்ன இவருக்கு செல்வாக்கு கூடி போச்சு? ஆனால் விவரம் தெரியாத மக்கள் மத்தியில் சொல்லலாம், பாத்தீங்களா டிஎம்கே கவர்மெண்ட் கேட்டுச்சு சிபிஐ விசாரணை கூடாதுன்னு சாதிச்சிட்டோம், அப்ப நாங்க தான் ஜெயிச்சிட்டோம்னு சொல்லலாம். ஆனா அந்த இது வந்து வெற்றியாக அவர்கள் நினைப்பது மிக தற்காலிகமானது. ஏன்னா சிபிஐ விசாரணை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் விஷயங்கள் வேற மாதிரி போறதுக்கு ரொம்ப பாசிபிலிட்டிஸ் இருக்கு.
சரி சார், பொறுத்திருந்து பார்க்கலாம் சார், அடுத்த கட்டம் எப்படி போக போகிறது இவருடைய நகர்வு என்பதை. எப்படி இருந்தாலும் உண்மை வெளிவர வேண்டும், அதுதான். அதுவும் மக்கள் அவங்களுடைய தீர்ப்பை கண்டிப்பா கொடுப்பாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல.
உண்மை உண் உண்மை வெளிவருவதற்கும் மக்கள் தீர்ப்பு கொடுப்பதும் எல்லா நேரங்களிலும் ஒன்றாக இருப்பதில்லை தாயே. ஆனால் என்றாவது ஒரு நாள் உண்மை வெளிவந்துதான் தீரும். அதனால் நிச்சயமா உண்மை வெளிவரும்.
The legend new Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி அக்டோபர் இருபத்தாறு வரை.
மின்னம்பலம் டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.